அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம். வீடியோக்கு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பாஸ்மதி அரிசியில் செய்ய போகிறோம். தேவையான பீன்ஸ், கேரட், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, குடமிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸு, மிளகுத்தூள், சோயா சாஸ். சிக்கன் வந்து இஞ்சி பூண்டு, வீட்டு தனி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு உப்பு போட்டு பெசரி வச்சாச்சு. பாஸ்மதி அரிசி தேவையான அளவு வேகுது அடுப்பில். தேவையான முட்டை, பாஸ்மதி ரைஸு நீ வடிச்சிட்டு நம்ம தாம்பாளத்தில் சாதத்தை ஆற வச்சுக்கிடுவோம். சிக்கன் மசாலா பரட்டி இருக்கிறத பொரித்து எடுத்துக்கலாம். போட்டிருக்கேன். நம்ம வீட்டு மசாலாவில் தான் நம்ம சிக்கன் பரட்டி வச்சுருக்கோம். கடை மசாலாலாம் சேர்க்கலை. நல்லா பொரிக்கட்டும். சாதத்தை வடித்தாச்சு, ஆற வச்சுக்கிடுவோம். நம்ம 65 நல்லா பொரித்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்துக்கிடுவோம். சாதத்தை ஆற வச்சாச்சு பொழு பொழுன்னு. அப்பா, சிக்கனை நல்லா எலும்புலாம் இல்லாமல் சதையாக எடுத்து நறுக்கிக்கலாம்.
இதுல தண்ணி இறங்குது கல்லுல.
ஏங்க முட்டை ஊற்ற சொன்னேன்.
இந்த தங்கராசு வணக்கம். தங்கராசு கிடைக்குது.
நம்ம மாஸ்டர் தான் இன்னைக்கு சமைக்கிறாங்க. மாஸ்டர், நீங்கள் என்ன சமைக்கிறீங்க?
இன்னைக்கு வெஜிடபிள் ரைஸ் சண்டே, அதனால் வெஜிடபிள் ரைஸு, சிக்கன் 65 எல்லாம் செஞ்சிட்ருக்கோம்.
ம் ம் ம்
நல்லா வீட்டில் அரைச்சி இஞ்சி விழுது, நல்லா குடமிளகா, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் வேகட்டும். உங்களோட சிக்கனை மேலே ஓட்டணும். சூப்பர். அடுப்பை ரெடி பண்ணுங்க. ரைஸை கொண்டாங்க. ரைஸ் ரைஸ்
பாப்பா ரைஸ் எடுத்துட்டு வா, தாம்பாளத்தில் ஆற வச்சுருக்கேன்.
பெப்பர், கொத்தமல்லி, சோயா சாஸ். உடைக்கலையா? ஐயே,
சிக்கன் அமர்த்தலாம்லங்க, ஓப்பன் பண்ணலைங்க பாருங்க. மேலே முள்ள மூடி இருக்கு, என்னமோ ஒரு மூடியாக இருக்குது.
கத்தி கத்தி
கம கமன் வாசமாக இருக்குது ஃப்ரை ரைஸு.
கமகமான் இருக்கா?
ஆமாம், ஆ
வீட்டில் அரைச்ச இஞ்சி எல்லாம் பக்காவாக இருக்கும், சும்மா இல்லை.
நம்ம மாஸ்டர் செஞ்ச இன்னைக்கு ஃப்ரை ரைஸ் சாப்பிட்லாம் வாங்க. மாஸ்டர் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஓவர் கடுமையான பிஸியில் வந்து நமக்காண்டி செய்கிறாங்க. ஆஃபீஸர் ரொம்ப பிஸி.
மிளகுத்தூளா?
பெப்பர்.
கொஞ்சம் சிக்கன் போட வேண்டியதானுங்க, கட் பண்ணி வச்சுருக்கத.
வேணாம் வேணாம், இருக்கு. அது நல்லா இருக்காது.
நறுக்குன சிக்கன். சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுதா.
அப்பா செஞ்ச இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
ஒரு கிலோ கறி இவ்வளோ தானே?
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.